கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது நாம் நமக்கு எதிராக இருக்கிற பிரச்சனைகளைக் கண்டு பயப்பட வேண்டியதில்லை. அவர் நம்மோடு கூடந்து செய்யும் காரியம் அதிசயமாய் இருக்கும். நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள். அப்பொழுது கர்த்தர் அவர்களை ஏழு வருஷம் மீதியானியரின் கையில் ஒப்பு கொடுத்தார். இஸ்ரவேலர் விதை விதைத்திருக்கும் போது மீதியானியரும் அமலேக்கியரும் கிழக்கத்தி புத்திரரும் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பி வந்து அவர்கள் விளைச்சலை கெடுத்து இஸ்ரவேலிலே ஆகாரத்தை ஆகிலும் ஆடு மாடுகள் கழுதைகளை ஆகிலும் வைக்காதே போவார்கள். இப்படி இஸ்ரவேலர் மீதியானியரால் மிகவும் ஒடுக்கப்பட்டனர், நெருக்கப்பட்டனர். இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்ட போது அவர்களை ரட்சிக்க கர்த்தர் கிதியோனை எழுப்பினார். கிதியோன் என்பவன் நியாயாதிபதிகளில் ஒருவனாயிருந்தான். மீதியானியரின் கைக்கு தப்புவிக்கிறதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான். கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். இந்த வார்த்தையை கேட்ட கிதியோன், கர்த்தர் எங்களோடு இருந்தால் இவையெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன் என்று கிதியோன் கேட்பதை பார்க்கிறோம். கர்த்தர் அவனை நோக்கி, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலரை மீதியானின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய். நான் உன்னோடே கூட இருப்பேன். ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்றான். அப்படியே கிதியோன் மீதியானியரை முறியடித்தான். இஸ்ரவேலரை மீதியானின் கையிலிருந்து விடுவித்தான். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது நம்மை பராக்கிரமசாலியாக மாற்றுவார். நாம் பலம் குறைந்தவர்களாய் இருக்கலாம், மற்றவர்களால் அற்பமாக எண்ணப்படலாம். நம்முடைய கடினமான சூழ்நிலைகளை கர்த்தர் வெற்றியாக மாற்றுவார். நாம் போகும் இடமெல்லாம் கர்த்தர் நம்மோடு இருந்து நாம் தோல்வி அடையாதபடி நமக்கு வெற்றியை தருகிறவராயிருக்கிறார். ரெண்டு நாளாகமம் பதினைந்து ரெண்டில் வாசிக்கிறோம், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நாம் கர்த்தரோடு இருக்கும்போது கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். நாம் கர்த்தரோடு இருந்தால் கர்த்தர் நம்மை எல்லா நெருக்கத்திலிருந்து விடுவிக்கிறவராயிருக்கிறார். அவரை நோக்கி இக்கட்டிலே நாம் கூப்பிடும்போது கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறவராயிருக்கிறார். நாம் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அவர் நம்மோடு கூட இருந்து நமக்கு செய்யும் காரியம் அதிசயமாயிருக்கும். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்திலே வாசிக்கிறோம், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.